இஸ்ரேல் தேசத்தில் யோசபாத் அப்படின்னு ஒரு ராஜா இருந்தான். அந்த இஸ்ரேல் தேசத்துக்கு சுற்றி இருக்கிற 3 நாடுகள், 3 எதிரிகள் ஒன்றா சேர்ந்து இந்த யோசபாத் ராஜாவுக்கு விரோதமாக வந்துட்டாங்க. அப்போ உடனே என்ன பண்ணுறான் அப்படின்னா, கர்த்தருடைய ஆலயத்துக்கு போனான். ஆலயத்துக்கு போய் ஒரு ஜெபம் பண்ணான். ஆண்டவரே, இவ்வளோ பெரிய கூட்டம் எனக்கு எதிராக வந்திருக்கு, எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, எனக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஜெபம் பண்ணான். ஒரு ஜெபம் பண்ண உடனே ஆண்டவர் தீர்க்கதரிசிகள் மூலமாக அவனிடத்துல ஒரு பதில் சொல்கிறாரு. நீ ஒன்றும் பயப்பட வேண்டாம், யுத்தம் உன்னுடையதல்ல என்னுடையது, நான் பார்த்துக்கிறேன், நீ பயப்படாத அப்படின்னு சொல்லி சொன்னார். நடந்த விஷயம் என்ன அப்படின்னா, இவன் யுத்தம் செய்கிறதற்கு ரெண்டு பேரும் அணிவகுத்து வருகிறதற்கு முன்னாலேயே அந்த 3 எதிரிகளும் அவங்களுக்குள்ளேயே சண்டையிட்டு கொண்டு மொத்தமாக அவங்க அழிந்து போனார்கள். இவன் ஒருத்தரை கூட இவன் கொல்லலை, எல்லாருமே அவங்களுக்குள்ளேயே அடித்து அவங்க அழிந்து போனார்கள். இந்த யோசபாத் ராஜாவுக்கு அதுக்கப்புறம் எதிரிகளே இல்லாத ஒரு நிலைமையை ஆண்டவர் உண்டாக்கினார். ஒரு பெரிய வெற்றியை அங்கே கொடுத்தார். நம்ம ஒருவேளை நினைக்கலாம், இந்த யோசபாத் ராஜாவுக்கு ஒன்றும் படைபலம் இல்லை, அதனால பயந்து போய் ஜெபம் பண்ணியிருக்கான் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். பட் ஆனால் அப்படி இல்லை. 2 நாளாகமம் 17ஆம் அதிகாரத்தில் நம்ம வாசிக்கும் பொழுது இந்த யோசபாத் ராஜாவுக்கு கிட்டத்தட்ட 12 லட்சம் போர் வீரர்கள், பராக்கிரமசாலிகள் அவனுடைய படையில் இருந்தாங்க. அந்த கணக்கு அதில் எழுதப்பட்டிருக்கு. 2 நாளாகவும் 17ஆம் அதிகாரத்தை நீங்கள் வாசிக்கும் பொழுது அதில் இருக்குது. 12 லட்சத்துக்கு அதிகமான போர் வீரர்கள், கிட்டத்தட்ட நம்ம இந்திய இராணுவத்தில் இருக்கிற தரைப்படைக்கு சமமான ஒரு எண்ணிக்கையில் அவன் ஒரு பெரிய படையை வச்சுருந்தான். அவன் நினச்சிருந்தா அந்த படையை வச்சே ஜெயிச்சிருக்க முடியும் தான். ஆனாலும் அவன் போய் ஆண்டவரிடத்துல ஜெபம் பண்ணுற, ஆண்டவரே எனக்கு நீங்கள் உதவி செய்யணும். ஆனால் நம்மளுடைய கதையெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, நமக்கு எல்லா வசதி வாய்ப்புகள் இருந்து, சோர்சிங் இருந்து, நம்ம எல்லா பணபலங்கள் இருக்குது, எல்லாமே சூழ்நிலை பாசிட்டிவாக இருக்குதுன்னா நம்ம பாட்டுக்கு அந்த காரியத்தை செய்ய தொடங்கிடுவோம். ஒரு சம்பிரதாயத்துக்கு வேணால் ஒரு ப்ரேயர் பண்ணுவேன் மொழிய, நம்மகிட்ட எப்படி நம்ம இஷ்டத்துக்கு நம்ம காரியத்தை செய்வோம். நம்ம எப்போ ஆண்டவரிடத்துல போய் நின்று ஜெபம் ஒரு ப்ரேயர்னு போய் நிற்போம் அப்படின்னா, எதுக்குமே வழி இல்லை, எல்லாமே அடைக்கப்பட்டிருக்கு, யாரும் உதவி செய்யலை, எல்லாமே நெகட்டிவாக இருக்குது, என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்னா மட்டும்தான் நம்ம ஆண்டவரிடத்துல ஆண்டவரே எனக்கு உதவி செய்யுங்கன்னு நம்ம போய் கேட்குறது நம்முடைய வழக்கமாக இருக்குது. ஆனால் யோசபாத் ராஜா எல்லா வசதிகள் இருந்தும் ஆண்டவரிடத்துல போய் ஜெபம் பண்ணி ஆண்டவரே நீர் எனக்கு உதவி செய்ய வேண்டும் என்று கேட்டதுனால அவனுக்கு எதிரிகளே இல்லாத ஒரு சூழ்நிலையை ஆண்டவர் அங்கே உருவாக்கினா ஒரு பெரிய வெற்றியை கொடுத்தார். இன்றைக்கி நம்ம அதிலிருந்து நம்ம கற்றுக்கணும். நமக்கு எல்லாமே பாசிட்டிவாக இருந்தாலும், நம்மக்கிட்ட எல்லா பணமும் ஒரு வேலையை செய்கிறதுக்கு எல்லா காரியங்களும் எல்லாமே பாசிட்டிவாக நமக்கு சாதகமாக இருந்தால் கூட, ஆண்டவரிடத்துல ஜெபம் பண்ணி அங்கே அவரிடத்துல அனுமதி பெற்று ஒரு காரியத்தை செய்யும் பொழுது ஒரு மிகப்பெரிய வெற்றியை ஆண்டவர் நமக்கு கொடுக்கிறார். நம்ம எல்லாமே இல்லாதப்ப போய் நிற்கிறதில்ல, எல்லாமே இருந்தும் தேவனிடத்தில் போய் நிற்பது சிறந்ததாக இருக்கும். நம்முடைய வாழ்க்கை வெற்றி உள்ளதாக இருக்கும். God bless you. மீண்டும் நாளைக்கு சந்திப்போம். Have a good day.